எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கோபிநாத். நான் சென்னை அண்ணா நகர்லேருந்து தான் வரேன். நான் சென்னை கார்ப்பரேஷனில் ஒர்க் பண்ணுறேன். எல்லோரும் ஒரு ஒரு மாற்றம் வந்ததுன்னு சொன்னாங்க. எனக்கு 32 வயசு தான் ஆகுது. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டேன். நான் பார்க்காத டாக்டர் இல்லை, எல்லா இதுவும் போனேன். கர்மா கிளாஸில் சார் சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது, எல்லா நிகழ்வுக்கும் நானே தான் காரணம், நானே தான் இது பண்ணுறேன்னு எல்லாத்துக்குமே நானே இது பண்ணுறேன். கடந்த ஒரு வருஷமாக எங்கள் அம்மா முடியாமல் இருக்காங்க. வீட்டில் எல்லோரும் என்னால் தான் இருக்காங்க, என்னால் தான் இது பண்ணுறாங்க. சார் சொன்னார். நான் வீட்டில் சொல்லுவேன், நூலை போல தான் சேலை, அவங்க பண்ணதை தான் அவங்க அனுபவிக்கணும். என் பையன் வந்து அம்மாவுக்கு இது பண்ண முடியாது, அம்மா தான் பையனுக்கு இது பண்ண முடியாது. அது கரெக்டுன்னு சார் தான் புரிய வச்சார். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுனால தூங்கினேன்னு தெரில, இந்த ஒரு வாரம் நான் நல்லாவே தூங்கினேன். பாரம்பரிய வைத்தியம் போய் அட்டன் பண்ணும்போது அவங்க நாடி பிடிச்சிட்டே சொல்லிட்டாங்க, நீங்கள் சரியான தூக்கம் தூங்க மாட்டீங்க, தூக்கத்தில் சிந்தனையிலேயே இருப்பீங்கன்னு. ஆனால் 4 நாள் நான் எதை பற்றியுமே சிந்திக்கலை. வீட்டிலேயே கேட்டாங்க, நல்லா தூங்குற அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க. காலையில் கரெக்டாக ஏஞ்சிக்கிறேன், ஏஞ்சிக்க மாட்டேன், எழுப்புனா தான் ஏஞ்சிப்பேன். பகலில் 2 மணி 3 மணி வரைக்கும்லாம் தூங்கியிருந்தேன். தூங்காமல் முழிச்சிட்டு இருந்து எதை எதை பற்றியும் யோசிச்சுட்டு இருந்தேன்னா இப்போ நிம்மதியாக தூங்குறேன். அதுக்கப்புறமா தான் சாரோட வீடியோ, அதான் எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் ஒரு 30 செகண்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு இதை படிக்க, இது தெரிஞ்சுக்கணும். எங்கள் வீட்டில் எந்த ஒரு நிகழ்வு இருந்தாலும் எதுக்கு எடுத்தாலுமே போய் ஜோசியம் பார்ப்பாங்க. அப்பா இறந்து 7 வருஷம் ஆகுது. 7 வருஷத்தில் ஒரு 13 வாட்டி என்னோடய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் பார்த்துருப்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ தான், நீ தான் அப்படின்ட்டாங்க. 7 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு கல்யாணம் இது வந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனால் நான் 7 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து போனால் தான் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கேன். அது சொந்தக்கார பொண்ணுன்னு வந்ததுனால, அந்த பொண்ணு வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகி கரெக்டாக 6வது நாள் எங்கள் அம்மா கை கால் விழுந்துச்சு, பேச முடியாமல் ஆயிட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த பொண்ணை தான் ப்ளேம் பண்ணுறாங்க, நீ வந்ததுனால தான் இவங்க அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு. எங்கள் அம்மாவை இப்போயும் நான் தான் பார்த்துக்கிறேன். ஆனால் பழி வாங்குறதும் நானாகவே தான் இருக்கிறேன். அந்த குற்ற உணர்வே ஒரு 7-8 மாதமாக என்னை தூங்க விடாமல் பண்ணிடுச்சு. இப்போ எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் இருக்கேன். என்னால் எதுவும் நடக்கலைன்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. மற்றவங்களை சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன். ஆனால் இங்கே வந்து நான் நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முக்கியமான காரணமே pothuvudaimoorrthy ஐயா தான். அவருக்கு எப்படி தெரிஞ்சு எப்படி எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு பண்ணாரா, எந்த விஷயத்தில் பண்ணாருன்னு தெரில. ஆனால் இந்த மாதிரிலாம் ஒருத்தருக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க சுயநலமாக தான் யோசிப்பாங்க. சார் ஏதோ பொது நலமாக பண்ணியிருக்காரு, பெரிய நன்றி சாருக்கு. அப்புறம் எங்கள் மாமா தான் சொன்னார், அவர் வீடியோ ஒன்று பார்த்தேன், 17 வருஷம் கிட்ட கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னார்.
கஷ்டப்பட்டேன்னு சொல்ல 17 வருஷம் ஆச்சு இதை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு. ஆனால் அவர், நான் பேசிக் சாஃப்ட்வேர் தான் வச்சுருக்கேன், அது எந்த ஒரு இதுவும் பண்ணல. அந்த சாஃப்ட்வேர் பார்த்துட்டே சொல்கிறாரு, இதுக்கெல்லாம் பயங்கரமாக யோசிச்சிருக்கணும், கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேர்கிட்ட இந்த பின்னாடி ஒரு டீம் இதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கணும், அது போட்டால் இப்படி வருது, இது நடக்குது. இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே இப்போ நான் சொல்கிறத வச்சு, நான் இப்போ இன்னும் அந்த அளவுக்கு பெருசாக கற்றுக்கலைங்க. அடிப்படை இது, இதுனா என்னது, லக்னம்னா என்னது, நட்சத்திரம்னா என்னதுன்னு தெரிஞ்சதை பற்றி வீட்டில் சொல்கிறது. ஒரு வேளை எல்லாருமே படிக்கலாமோ, இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டே படிச்சிருந்தா நான் இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேனோ. நான் சொல்கிறதுக்கு அவ்வளோ பண்ணுறாங்கன்னா நம்மளுக்கு நடத்தின டீச்சர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு சொன்னாங்கன்னா பாதி பேர் நல்ல இதில் மாறத்துக்கு வழி இருக்குது. ஸோ எல்லோரும் கட்டாயம் படிக்கணும். ஸ்கூல் படிப்பு படிக்கிற மாதிரி தான் ஜாதகமுன்றது சார் ஈஸியாக நடத்தியிருக்காரு. ரொம்ப நன்றி சாருக்கு.